இன்னைக்கு வீடியோல மருத்துவ குணம் அதிகம் நிறைந்த தூதுவளை இலையில எப்படி சுத்தம் செஞ்சு அதை துவையல் அரைக்கலான்னு தான் பார்க்க போறோம். இந்த இலைகளோட காம்பு பகுதி, முன்பகுதி, பின்பகுதிகளில் முட்கள் இருக்கும். க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி பெரிய இலைகளோட முட்களை நீக்கிடணும். சின்ன இலைகளை அப்படியே விட்டுடலாம். முட்களை சிசர் வச்சு கட் பண்ணி எடுக்கலாம், அல்லது பெருவிரல் வச்சு இந்த மாதிரி நுனி பகுதியை பிஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன இலைகளோட முட்களை நான் அப்படியே விட்டுடுறேன். நம்ம துவையல், ரசம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இலையை அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதோட மருத்துவ பயன்கள் என்னன்னா சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதுல கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளை பலப்படுத்தும். இந்த மூலிகை செடியை நம்ம வீட்டில் எப்படி வளர்க்கலாம்னா, இதனோட பழங்களை எடுத்து அதில் உள்ள விதைகளை நம்ம காய வச்சு அதன் மூலம் வீட்டிலேயே வளர்த்துக்கலாம். இந்த இலையை வச்சு துவையல் அல்லது சட்னி எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோல பார்க்கலாம். வாணலியை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் 2 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 காஞ்ச மிளகா, சின்ன துண்டு புளி, இது எல்லாம் சேர்த்து கூடவே நம்ம சுத்தம் செய்த இலைகளையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இலைகள் சுருங்கின உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1/4 கப் தேங்காய் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சா துவையல் ரெடி. சூடான சாதத்துல இட்லி, தோசை இது கூடலாம் சேர்த்து வச்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.